அப்போ சார் இந்த கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் கேந்திரமாக வரக்கூடிய கேந்திரத்தில் சுப கிரகங்கள் அமரலாமா அசுப கிரகங்கள் அமரலாமா அப்படின்றத வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஆரம்பத்திலேயே. ஒரு ரெண்டு போர்ட்ஃபோலியோ எடுக்குது இந்த லக்கணம் அப்படின்றது வந்து திரிகோணத்துக்கும் லக்கணம் வந்து முதல் பாவகமாக வருது, கேந்திரத்திற்கும் லக்கணம் முதல் பாவகமாக வர்றதுனால லக்கணத்தில் கலந்த, அதாவது வந்து சுப அசுப கிரகங்கள் கலந்த கலவை அமைவது அப்படின்றது வந்து அந்த லக்கணாதிபதியை பொறுத்து, லக்கணாதிபதி நிற்கக்கூடிய இடத்தை பொறுத்து, லக்கணாதிபதியின் சிறப்பை பொறுத்து அந்த லக்கணத்தை வந்து சுப அசுப கிரகங்கள் உட்கார்றது வந்து பெருசாக ஒரு தப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக லக்கணத்தில் வந்து ரெண்டு கிரகங்கள் உட்கார்ந்தா ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? குருவும் புதனும். இங்கேயே அந்த ஸ்தான பலம் கொடுக்கும்போதே என்ன பண்ணுறாங்க, முழுச்சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவை முதன்மைப்படுத்தி லக்கணத்தில் சேருவாரோடு சேரக்கூடிய எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய புதனை அவரே கெடு கிரகங்களோடு சேரும் பொழுது கெடு ஆதிபத்தியத்தையும், சுப கிரகங்களோடு சேரும் பொழுது சுப ஆதிபத்தியம் தரக்கூடிய அந்த புதனும் லக்கணத்தில் ஸ்தான பலம். அப்போ லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிழக்கில் அவங்க தான் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக லக்கணத்தில் வந்து இந்த கிரகங்கள் உட்கார்ந்தா நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது மிதுன லக்கணத்துக்கு குரு பாதகாதிபதியாக வருவார். அப்போ இங்கே உட்காரக்கூடியதும் ஒரு சிறப்பு அல்ல. மீன லக்கணத்துக்கு புதன் பாதகாதிபதியாக வருவார், நீச்சமாயிருவார். அப்போ நீச்சமாகக்கூடிய புதன் ஸ்தான பலத்தில் அமைந்த பொழுதும் லக்கணாதிபதியாக இருக்கும்பொழுது ஸ்தான பலம் அடையக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஆதிபத்திய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபத்திய தோஷத்தை இந்த நான்கு மூலைகளில் இருக்கக்கூடிய உபயராசிதாரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தத்தம் ராசிகளுக்குள் மாறி உட்காரும் பொழுது ஒரு குரு வந்து மீன ராசியிலிருந்து மிதுன லக்கணத்துக்கோ, அதாவது மிதுன ராசிக்கோ, அல்லது புதன் மிதுன ராசியிலிருந்து தனுசு லக்கணத்துக்கோ மாறி உட்கார்றாரு. இதுவும் வந்து ஒரு ஆதிபத்திய தோஷத்தை அழிக்கக்கூடிய கிரக அமைப்பாகவே இருக்கும். அப்போது லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்கணத்தில் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்து அந்த கிரகத்தின் தன்மை என்ன, அது இந்த லக்கணத்துக்கு பாவாதிபதியாக எந்த பாவத்துக்கு சொந்த கிரகமாக வருகிறார். பொதுவாக இப்போ ஒரு கும்பராசி கும்ப லக்னம், மகர ராசி மகர லக்னம், மகர லக்னம் சனி, சனிக்கு உறவு உள்ள கிரகம் மகர லக்னத்திற்கு சுக்கிரன் 5, 10 குடையவராக வந்து உட்காரும் பொழுது யோக அமைப்பை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். இதுவே புதன் 3, 12 குடையவராக இருந்து, குரு 3, 12 குடையவராக இருந்து அந்த மகர லக்னத்தில் உட்காரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் செலவுகளை செய்யக்கூடிய நித்தம் ஜீவனத்திற்கு சிரமப்படக்கூடிய ஒரு அமைப்பில் குரு வந்து ஸ்தான பலத்தில் உட்காந்துருவார், நீச்சம் ஆயிருப்பார். அப்போ இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சுப அசுப கிரகங்களுடைய பாகுபாடு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவம். பொதுவாகவே அதை சுகஸ்தானமே சொல்லிட்டோம். அப்போ சுகஸ்தானம்னா சுபகிரகங்கள் இருப்பது நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அங்கே என்னென்ன சார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே பொதுவாகவே காலசக்கரத்தின் நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், அவர் தான் தாய்மை உள்ளம் கொண்டவர், மனோகாரகன், உடலுக்கு சொந்தக்காரன், உணர்வுகளுக்கு சொந்தக்காரன், நித்தமும் மாறக்கூடிய சிந்தனைகளுக்கு சொந்தக்காரன், சிந்தனை அறிவுகளுக்கு சொந்தக்காரன், நிலப்பரப்பு அதாவது வந்து நீர்ப்பரப்பிற்கு, இந்த நிலப்பரப்பில் உள்ள நீர்ப்பரப்பிற்கு சொந்தக்காரன், தாய்மை உள்ளம் கொண்டவன். அப்போ இந்த மாதிரியான சிறப்பு மிகுந்த சந்திரன் அந்த இடத்துல தான் ஆட்சியாகிறார். காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம் என்னும் கடகத்தில் ராசியா, அதாவது ராசிநாதனாக அமர்ந்து ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் அவர் உச்சமாகிறது வந்து ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் உச்சமாகிறார். அப்போது இந்த இரண்டு கிரகங்களும் நான்காம் வீட்டில் ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. பொதுவாகவே நான்காம் இடத்துல சுபகிரக அமைவு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நான் முதல்ல சொன்ன மாதிரி முன்பின் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சுபகிரகத்திலையும் சேருவார், அசுப கிரகத்திலையும் சேருவார். வாழ்க்கையை வசதியாக வாழ செய்யக்கூடியவன் சுக்கிரன் அப்படின்றதுனால அந்த கிரகம் சுபகிரகமாக கருதப்பட்டு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் அமரும் பொழுது வண்டி, வாகனம், வீடு, வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான உடை அலங்காரம், நகை ஆபரணங்கள், இது எல்லாமே தருவோம் சுக்கிரன் தான். அதனால தான் சுக்கிரனை கொண்டு போய் நான்காம் இடத்துல ஸ்தான பலம் இட்டார்கள். ஏற்கனவே காலபுருஷ தத்துவத்தின் நான்காவது வீட்டிற்கு அதிபதி அப்படின்ற ஒரு